الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد الانبياء والمرسلين وعلى اله وصحبه اجمعين اما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم بعد اعوذ بالله من الشيطان الرجيم وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقال رسول الله صلى الله عليه وسلم في حديث عن طلحه بن معاذ رضي الله عنه احق الناس بحسن صاحبته يا رسول الله قال امك ثم من قال امك ثم من قال امك ஸ்லீம் புகழ்னைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்க கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக சாந்தியும் சமாதானமும் ஈருலக தலைவர் எம்பெருமான் சல்லல்லாஹு அலைஹு வசல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடையார்களே அல்லாஹு மனிதர்களில் ஜோடி ஜோடியாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் இரவு என்றிருந்தால் பகல் ஆண் என்றிருந்தால் பெண் இப்படியாக ஜோடிகளை படைத்து ஒவ்வொரு நபர்களுக்கும் சில குறிப்பிட்ட பொறுப்பை எல்லாம் தந்திருக்கிறான் சில குறிப்பிட்ட நபர்களுக்கு சிறப்பை எல்லாம் வழங்கியிருக்கிறான் அப்படிப்பட்ட இயற்கையாகவே அல்லாஹின் புறத்திலிருந்து சிறப்பு கொடுக்கப்பட்டவர்கள்தான் பெண் பெண்களை அல்லாஹ் சிறந்த படைப்பாக அல்லாஹ் ஆக்கியதோடு அவர்களினுடைய உடல் நிலைகளையும் பருவநிலைகளையும் அல்லாஹ் தொடர்ந்து மாற்றிக்கொண்டே வருகிறான் அல்லாஹ் சூரத்து நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்தையும் அல்லாஹ் குறித்து பெண்களை கண்ணியப்படுத்துகிறான் அதுபோல் நிறைய இடங்களில் அல் குர்ஹானில் எல்லாம் பெண்களை கண்ணியப்படுத்துவதற்குரிய காரணம் என்ன பெண்கள் மிக முக்கியமாக தாய்மையுடைய பொறுப்பை அவர்கள் அடைகிறார்கள் தாய்மை என்பது மிக மிக முக்கியமான பொறுப்புகளில் ஒன்று அதனால்தான் ஹதீஸ்களில் நிறைய இடங்களில் பெண்களுக்கென்று சிறப்புகள் வந்திருக்கிறது நிறைய ஹதீஷ்களை நம்மால் பார்க்க முடிகிறது அல் குர் ஆனும் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை நிச்சயமாக உங்களுடைய இறைவன் தீர்ப்பளிக்கிறான் இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று கட்டளை எடுகிறான் இல்லா ஐயா அல்லாவை தவிர்த்து யாரையும் வணங்கக்கூடாது வபில் வாலிதைனி எஹ்ஸானா உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் இம்மா எவ்வளோகன்ன ஐந்த கல் கிபர் அவ்விருவரில் ஒருவர் வயோதிகத்தை அடைந்து விட்டால் அவ் அகதுகுமா அவ் கிலாகுமா அல்லது இரு இரண்டு நபர்களும் வயோதிகத்தை அடைந்து விட்டால் பல தப்புள்ளகுமா உஃபி உலா தன் ஹருகுமா அந்த இரண்டு நபர்களை நீங்கள் வெறுத்து ஒதுக்கி விடாதீர்கள் பல அடங்குமா அவர்களுடைய சொல்லிற்கு நீங்கள் சி என்ற வார்த்தை கூட பயன்படுத்தாதீர்கள் என்பதாக பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை பேசுகிறார் யோசித்து பார்க்கிறோம் அவ்வளவு கஷ்டங்களை சுமக்கிறாள் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு பெண் தொற்படக்கூடிய சிரமங்களும் கஷ்டங்களும் சொல்லிலடங்க முடியாது மருத்துவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள் ஒரு பெண் பிரசவ நேரத்தில் மரண வேதனையை அவள் அனுபவிக்கிறாள் மறுபிறவி எடுத்துதான் ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாள் சொல்லி காட்டுகிறார்கள் அவ்வளவு வேதனைகளை அனுபவித்து குழந்தை பெற்றெடுத்த பிறகு குழந்தையின் முகத்தை ஒரு பெண் பார்த்து விட்டாளையானால் தான் பிரசவத்தில் பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து விடுகிறாள் தான் அனுபவித்த துக்கங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் அவள் மறந்து விடுகிறான் இதனால் தான் இவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் லெஸ் அனுபவத்தாலா பெண்களுக்கு வழங்கி இருக்கிறார் நிறைக்க இடங்களில் அல்லாஹ் பெண்களுக்குரிய அத்தியாயத்தை அத்தியாயத்தை பற்றி கூறுவது வழமை ஒரு சஹாபி ரசூல் அல்லாஹி செல்லல்லாஹு அழகுவ செல்லம் அவர்களிடத்தில் வந்தார் யார் ரசூல் அல்லாஹ் அவர் கேட்கிறார் மிக அழகாக கேட்கிறார் மன் அஹ் நாசி பெஹூஸ்னி சாப்டிஹி யார் ரசூல் அல்லாஹ் உலகில் நான் முதன் முதலில் நல்ல முறையில் பழகுவதற்கு தகுதியான நபர் யார் சொல்லுங்கள் யார் ரசோல் அல்ல கேட்கிறார் இதை கேட்டவுடன் சொன்னார்கள் முதல் தடவை நீ உலகில் ஒரு மனிதருக்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்று இருந்தால் உன் தாய்க்கு பணிவிடை செய் உன் பெற்றோருக்கு முதலில் பணிவிடை செய் தந்தை என்று கூட ரசூல்லா சொல்லவில்லை தாய் என்று சொல்கிறார்கள் அவர் அடுத்து கேட்கிறார் சும்ம மன் அரசுல் அல்லா இரண்டாவது நபர் யார் என்று கேட்கிறார் இரண்டாவது நபரை கேட்டவுடன் ரசூல்ல்லாஹ் மறுபடியும் சொல்லுகிறார்கள் காலமுமுக் மறுபடியும் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள் ஒரு பெண் உன்னுடைய தாய்தான் உலகில் சிறந்த முறையில் பணிவிடை செய்வதற்கு மிக தகுதியானவர்கள் அடுத்து அவர் விடவில்லை அடுத்து கேட்கிறார் சும்ம மன் அரசுல் அல்லா மூன்றாவது மூன்றாவது நபர் நான் யாருக்கு அதிகம் பணிவிடை செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது மூன்றாவது தடவையாகவும் சொல்லுகிறார்கள் தாய் உன் தாயிற்கு தான் நீ பணிவிடை செய்வதற்கு மிக தகுதியான நபர் என்று சொல்லிவிட்டு நான்காவது தடவையாக அவர் கேட்கும் போது பிறகுதான் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லா உனது தந்தை என்று சொல்லி காட்டுகிறார் யோசித்து பார்க்கிறோம் பெருமான் சல்லல்லாஹு வலிகுவம் அவர்கள் தாய்க்கு கொடுக்க வேண்டிய அத்துணை விதமான உரிமைகளையும் பெருமான் சல்லாஹு வளைஹுவம் நெருங்கிய இடங்களில் சொல்லி காட்டுவார்கள் ஒரு நேரம் இன்னொரு தோடர் வருகிறார் யார் ரசூல் நான் ஒரு பெரிய பாவம் செய்து விட்டேன் இதற்கு பரிகாரம் இருக்கிறதா என்று கேட்டவுடன் ரசூல் லாஹி சல்லு வளைஹு அவர்கள் முதல் கட்டமாக அந்த நபரிடத்தில் கேட்டுகிறார்கள் உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கிறாரா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நான் யா ரசூலல்லா அஹ்தின் உம்மத் உன்னுடைய தாய்க்கு நீ பணிவிடை செய்து கொள் காரணம் என்ன தெரியுமா அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை விட மிக உலகில் உயர்ந்த அல்லாஹ்விற்கு பிடித்தமான காரியம் எதுவும் கிடையாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி தாய்க்கு பணிவிடை செய்ய வேண்டும் இருவரில் ஒருவர் உயிரோடு இருந்தால் அல்லது இரண்டு நபரின் இல்லை என்றால் அவர்களுக்காக வேண்டி நாம் செய்ய வேண்டிய பணிவிடை என்ன தெரியுமா அவர்களுக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் இன்றைக்குரிய இளைஞர் சமுதாயம் பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய சமுதாயமாக பெற்றோர்களை உதறி தள்ளக்கூடிய சமுதாயமாக மாறிக்கொண்டே வருகிறது யோசித்து பார்க்கிறோம் ஹதீசிலே ரசூருல்லு சொல்லும் பொழுது ஒரு பெண் தன்னுடைய பெற்றெடுப்பான் அதாவது ஒரு பிள்ளை தன்னுடைய தாயை ஒரு வேலைக்காரியை போல பார்ப்பான் என்பதாக பெருமான் சல்லு அலி செல்லம் கயாமத்தினுடைய அடையாளமாக சொல்லி காட்டுகிறார்களே யோசித்து பார்க்கிறோம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய தன் தாய்க்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை ஒருவர் மிக மிக சரியான பின்பற்றி விட்டால் அவரை எல்லாம் உலகத்திலேயே உயர்த்தி கொண்டே வருவார் உலகத்திலேயே அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான் தாய்க்கு செய்ய வேண்டிய பணிவிடையை அவர் செய்ய வேண்டும் தாயுடைய உள்ளம் கோணாமல் அவர் நடந்து கொள்ள வேண்டும் அவருடைய பெண்கள் அந்த தாயுடைய உள்ளத்திலிருந்து துவாக்களை அவர் பெற்றுக் கொள்ள வேண்டும் பெற்றுக்கொண்டால் நிச்சயம் அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை உயர்த்துகிறார் ஒரு ஒரு தாயினுடைய துவாவை அல்லாஹ் உடனே அங்கீகரிக்கிறான் வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது முகமது பின் இஸ்மாயில் அல் புஹாரி அஹ்மத்துலா ஹியாலே அஃப் கிதாபி வாத கலாமியே அல் புஹாரி நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம் உலகத்தில் இஸ்லாமிய சமுதாயத்தில் குரானுக்கு அடுத்த அந்தஸ்தை வகித்திருக்கக்கூடிய பு புஹாரி ஷரீஃப் அதை அதனுடைய இமாம் இஸ்மாயில் என்ற இருந்திருக்கிறார் அவர்கள் உயிரோடு அவர்கள் பிறந்த நேரத்தில் அவர்களுக்கு கண் தெரியாமல் இருந்தது கண்ணு தெரியாதான் அதே நிலையிலேயே பிறந்திருக்கிறார்கள் இரட்டை குழந்தைகள் ஒன்று அஹ்மத் இன்னொன்று முஹம்மது முகம்மது என்று சொல்பவர் தான் இது புகாரி இமாம் அகமது என்று சொல்லுபவர் இவருடைய சகோதரர் ரெண்டு புகாரி இமாமிற்கு குழந்தையாக இருக்கும் பொழுது கண் தெரியவில்லை அவருடைய தாய் இரண்டு கைகளையும் இடத்தில் உயர்த்தி துவாவை செய்கிறார்கள் யா என் பிள்ளைக்கு கண் பார்வையை மீட்டுத்தா என்று துவாவை செய்கிறார்கள் உடனே அல்லாஹ் அவர்களுக்கு கண் பார்வையை கொடுத்ததாக வரலாறுகள் பதிவு செய்கிறார் அந்த அளவிற்கு ஒரு தாயினுடைய துவாவை எல்லாம் அங்கீகரிக்கிறான் தாயினுடைய உள்ளம் கோணாமல் எந்த ஒரு குழந்தை இருக்கிறதோ தாயினுடைய மனதை கஷ்டப்படுத்தாமல் எந்த ஒரு குழந்தை வருகிறதோ வளர்கிறதோ இந்த குழந்தையை உயர்த்தி விடுகிறான் தாயினுடைய துவா மிக மிக முக்கியமானது உலகத்திலேயே இந்த பிள்ளைக்கு அல்லாம் வாழ்க்கையை உயர்த்தி விடுகிறான் அப்துல் ரஹ்மான் அதேசி ஹஜ்ஜிக்கு போபவர்கள் எல்லாம் இவருடைய குரான் ஓதுதலை நாம் கேட்க மாட்டோமா என்று இயங்கிக் கொண்டிருப்பார்களே அப்துர் ரஹ்மான் சுதைஸ் மக்கா மதீனாவுடைய இரண்டு இமாம்களினுடைய இரண்டு மஸ்திகளுடைய இமாமாக சிறப்பு இமாமாக தலைமை வகித்திருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அசுதைசி அந்த இமாம் ஒரு தடவை மின்பரில் ஏறி கொத்துபா பிரசங்கம் செய்யும் பொழுது அவர்கள் சொன்னார்களாம் இன்றைக்கு நான் அல்லாஹ் என்னை மக்காவினுடைய இமாமாக உயிர்த்தி இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா சொல்லிவிட்டு அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அதே இடத்திலேயே அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள் ஒரு நாள் என்னுடைய அம்மா எனக்காக வேண்டி தண்ணீரை எடுத்து வர சொன்னார்கள் அவர்களுக்கு தாகம் எடுத்தது நான் தண்ணீரை விளையாட்டாக எடுத்து வந்து கீழே கொட்டிவிட்டேன் அவர்களுக்கு கோபம் வந்தது எல்லா அம்மாக்களும் கோபம் வந்தால் பிள்ளையை திட்டுவார்கள் அன்றைக்கு என்னுடைய அம்மா என்னை திட்டவில்லை மாறாக எனக்காக வேண்டி துவாவை செய்தார்கள் துவாவை செய்தார்கள் அந்த துவாவை எல்லாம் அங்கீகரித்தான் இன்றைக்கு நான் மக்காவின் இமாமாக உங்களை முன் நான் ஓதி காட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார்களே என்ன துவா இப்படி கொண்டு வந்த தண்ணியை கீழே கொட்டிட்டியே போ அல்லா உன்னை மக்கா இமாமா கட்டும் என்று துவா செய்தார்கள் அன்றைய தினம் அல்லாஹ் அதை அங்கீகரித்தான் இன்றைக்கு நான் மக்காவின் இமாமாக இருக்கிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு தன்னுடைய தாயை நினைத்து அழுது கொண்டிருப்பார்களே யோசித்து பார்க்கிறோம் ஒரு தாய் தன் பிள்ளைக்கு செய்யக்கூடிய துவாவை அல்லாஹ் திரை மறைவின்றி ஏற்றுக்கொள்ளுகிறாள் அப்போ தாய் இனத்திலிருந்து பிள்ளை துவாக்களை பெற வேண்டும் நிறைய ஹதீஸ்கள் இதைச் சுட்டி காட்டுகிறது ஒரு தோழர் வந்து கேட்கிறார் யாரும் சொல்லலாம் உங்களோடு நான் ஜிஹாதில் வருவதற்கு ஆசைப்படுகிறேன் அல்லாஹில் பாதையில் நான் வர வேண்டும் பிரசுலுல்லா அவர்கிட்ட கேட்ட முதல் கேள்வி உம்முக்க ஐயா உன் தாய் உயிரோடு இருக்கிறார்களா என்று சொல்லும் பொழுது நாம் யார சொல்லலாம் ஆமா என் தாய் உயிரோடு இருக்கிறார்கள் அவர்களுடைய காலை நீ பற்றி பிடித்துக் கொள் அவருடைய பாதத்தின் கீழ் சொர்க்கம் இருக்கிறது என்றார்களை சொல்லலாம் வலிவு வசல்லம் இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் தாயினுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துகிறார்கள் வார்த்தையால் திட்டுகிறார்கள் வேலைக்காரையை போன்று நடத்துகிறார்கள் தாய் ஒரு வார்த்தை சொன்னால் எரிந்து விழக்கூடிய பிள்ளைகளுடைய சமுதாயம் ஏராளமாக போனது பெருமான் சல்லாஹு அலைஹு வசல்லம் அவர்கள் தன்னுடைய தாயை நினைத்து அழுவார்களாம் ரசூதுல்லா பிறப்பதற்கு முன்னதாகவே தந்தையை இழந்த யத்தீமாக வளர்ந்தார்கள் அதற்கு பிறகு ஆறு வயதில் தன் தாயை ரசூலுல்லாஹ் பிரிந்தார்களாம் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைகு வசல்லம் தன் தாய் ஆமினா அம்மையாரை எப்பொழுது நினைப்பார்களோ பெருமானார் அழுது விடுவார்களாம் காரணம் என்ன சிறுவயதில் பார்த்த உள்ளத்தில் அவர்களுடைய முகம் அப்படியே பதிந்து போயிருக்குமாம் பெருமான் சல்லல்லாஹு அலைகு வசல்லம் ஆறு வயது இருக்கும் அவருடைய ஆமினா கூட அடிமை பெண் முஹானி என்று சொல்லக்கூடிய பெண்ணை அழைத்து கொண்டு மாநகரம் வரைக்கும் பயணம் செய்யக்கூடிய நேரத்தில் இடையில் அகீத் என்ற இடத்திலே அன்னை ஆமின அம்மையாருக்கு மரணம் ஏற்பட்டு போனது விட்டார்கள் சிறு குழந்தை அண்ணலம் பெருமானார் முகம்மது என்ற பாலகர் வஃபாத்தாகிவிடலே அந்த அடிமை பெண்ணோடு சேர்ந்த ரசூலுல்லாகி இருக்கிறார்கள் அதே நிலை இடத்திலேயே தன்னுடைய தாயை அடக்கம் செய்யப்படுகிறது பெருமான் செல்லல்லாஹோ அழைகு வசல்லம் தன்னுடைய தாயினுடைய கபுரை பிடித்துக் கொண்டு கேட்கிறாள் வா மறுபடியும் சென்று விடலாம் அவர்கள் அந்த தன்னுடைய தாயின் கபரை கட்டி அணைத்துக் கொண்டு கண்ணீர் வடித்தவர்களாய் அந்த இடத்தில் பல மணி நேரம் உட்கார்ந்ததாக வரலாறு பதிவு செய்கிறார்கள் யோசித்து பார்க்கிறோம் பிறகு ஒரு காலம் பெருமாம் அந்த நேரத்தில் ரசோல்லா சொல்லுவார்களாம் எனது தாய் உயிரோடு இருந்திருக்க கூடாதா நான் நிற்கும் பொழுது என் தாய் என்னை அழைக்க வேண்டும் யா நான் விட்டு விட்டு வேகமாக என் தாய்க்கு பணிவிடைக்காக வேண்டி ஓட வேண்டும் அது எனக்கு ஆவலாக இருக்கிறது என்று பெருமான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயை எப்பொழுதெல்லாம் நினைப்பார்களோ கண்ணீர் வடிப்பார்கள் வரலாறு பதிவு செய்திருக்கிறார் தாயின் சிறப்பு அவ்வளவு பெரியது தாயிற்கு பணிவடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும் தாயினுடைய உடனே அங்கீகரிக்கிறார் உண்மையாக நடந்த சம்பவம் ஒரு கிராமத்தில் இந்தியாவில் ஒரு சிற்று கிராமம் அந்த கிராமத்தில் ஒரு ஒரே ஒரு மகன் அந்த மகனுக்கு தீனுடைய விஷயங்களை எல்லாம் ஊட்டி ஊட்டி அந்த தாய் வளர்த்தார்கள் நல்ல இடம் வந்தது நல்ல பிள்ளையை படிக்க வைத்தார்கள் ஒழுக்கம் நிறைந்த மாணவனாக அவன் அந்த பையன் வளர்ந்து வருகிறார் நல்ல ஒழுக்கம் நிறைந்த மாணவன் தாயும் தந்தையும் தனக்கு ஒரே பிள்ளை என்பதனால அவருக்கு உலக கல்வியையும் ஆகைய கல்வியையும் நல்ல முறையில் புகட்டி வளர்த்தாங்க பிள்ளை வளர்ந்து வந்தது அதற்கு ஜோடியாக ஒரு நல்ல திருமணத்துடைய வயது அடையும் பொழுது நல்ல குடும்பத்தில் அழகிய ஒரு மங்கையை அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார் முடிந்து வைக்க உடனே அந்த பெண் சிட்டியில வாழ்ந்த பெண் நேராக அந்த பெண் வந்து தங்குவதற்கு விருப்பப்படல வெறுக்கிறாள் தாய் தந்தையோடு அந்த கணவன் இருப்பதை வெறுக்கிறார் இந்த நேரத்துல புரிந்து கொண்ட தாய் தந்தையர் சொல்றாங்க நாம கிராமத்துல வாழ்கிறோம் அந்த பெண் சிட்டியில நர நகரத்தில் வாழ்ந்த பெண் எனவே நீ என்ன செய் உன்னுடைய வேலை சிட்டியில அமைத்து கொண்டு அங்கேயே இருந்து கொள் எப்பொழுதாவது வாரத்திற்கு இரண்டு முறை ஒரு முறை வந்து எங்களை சந்தித்தால் போதும் என்று தாயர் உபதேசம் செய்ய அவரும் சிட்டியில் வந்து தன் வாழ்க்கையை நல்ல கொண்டிருக்கிறார் கழித்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு முறை தன் தந்தையரை வந்து பார்த்துவிட்டு தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார் எப்போ இந்த பெண் திருமணம் முடித்து சிட்டியில் தங்கி வாழ்க்கையை நடந்து கொண்டிருந்ததோ அந்த பெண் மனைவி சொல்லுகிறார் நீங்க மணி மணி நேரத்துல சொல்றீங்க ஆனா ஒரு கூட சென்று விடுகிறது இனிமே நீங்க அவ்வளவு போக வேண்டாம் மாசத்திற்கு ஒரு தடவை போனால் போதும் என்று தன் மகளை தடுக்கிறார் வந்த மருமகள் தன் மகனை தாயை கூட சந்திக்க விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்து கொண்டிருக்கிறார் யோசித்து பார்க்கிறோம் பெருமான் சல்லு வல்லம் அவர்கள் தாய் தந்தையினுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது மார்க்க சட்ட வெறு வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு ஒரு தாய் தன் பிள்ளையை பார்த்து உன் மனைவியை நீ தலாக்கு விடு என்று சொன்னாலும் அந்த பிள்ளை தன் மனைவியை தலாக்கு விட்டு ஆக வேண்டும் அந்த அளவிற்கு மார்க்கம் தாய் தாய்க்கு சிறப்பை தந்திருக்கிறது அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை தந்திருக்கிறது இந்த பெண் தடுக்கிறான் தாயை சந்திப்பதை இந்த பெண் விரும்பவில்லை காலங்கள் செல்லுகிறது பிள்ளை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தாய் தந்தையரை வந்து பார்த்துட்டு போகுது ஒரே ஒரு பெண் வயோதிகம் ஆயிக்கொண்டே இருக்கிறது தாய் தந்தையருக்கு பணிபடை செய்வதற்கு கூட ஆட்கள் இல்லாத ஒரு வீட்டில் தன்னந்தனியாக இருக்கிறார்கள் பிள்ளை வந்து மாசத்துக்கு ஒரு தடவை தான் வந்துட்டு போகுது சில காலங்கள் கழிகிறது சவுதியில அவருக்கு வேலை கிடைக்கிறது சந்தோஷத்தோடு தன்னுடைய பெற்றோர்களிடத்தில் சவுதியில் வேலை கிடைக்குது வந்து போகலாமா என்பதாக அனுமதி கேட்பதற்காக பெற்றோர்கிட்ட வர்றாள் தாயந்தையர் சொல்லிட்டாங்க உனக்கு எது பிரியமானதோ அதை நீங்கள் செய்து கொள்ளும் எப்பொழுதுமே அம்மா அத்தா இருக்கிறார்களே தாய் தான் பிள்ளை செய்த அவ்வளவு கஷ்டங்களையும் ஒரு தடவை பார்த்த உடனே அவர்கள் மறந்து விடுவார்கள் பிள்ளையின் முகத்தை ஒரு கணம் பார்த்தால் தான் பட்ட கஷ்டங்களை முழுவதையும் மறக்கும் தன்மையை அல்லாஹ் இயல்பாகவே பெற்றோருக்கு வைத்திருக்கிறார் இப்ப தாய் சொல்றாங்க தாராளமாக போயிட்டு வாங்க எங்களுக்குரிய பணிவிடையை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் என்று அனுப்பி வைக்கிறார்கள் இந்த குடும்பம் அப்படியே பிள்ளைகளோடு சவுதிக்கு ஷிஃப்ட் ஆகுது சவுதிக்கு ஷிஃப்ட் ஆகிறது ஒவ்வொரு வருடம் சுமார் பதிமூன்று வருட காலம் அவர் சவுதியிலிருந்து வேலை செய்தார் ஹஜ்ஜு உம்ராவினுடைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைத்தது ஒவ்வொரு வருடமும் தவறாமல் ஹஜ்ஜு செய்து விடுவார் தவறாமல் ஹஜ் செய்து விடுவார் பதிமூன்றாவது ஒரு வருடத்திலே ஹஜ்ஜு செய்து முடித்துவிட்டு தவாஃப் செய்வாங்க ஹஜ்ஜுடைய இறுதி அமலாக தவாஃப் ஜியாரா தவாஃபு விதா என்று செய்வாங்க அதை செய்து தான் ஹஜ்ஜை முடிப்பார்கள் அதை செய்து முடித்த உடனே அந்த காபாவினுடைய வராண்டாவில் அமர்ந்த இந்த பையன் அழுது கொண்டிருக்கிறார் அழுது கொண்டிருக்கிறார் அங்கிருந்து வந்த ஒரு முதியவர் கேட்கிறார் எதற்கு தம்பி நீ அழுகிற கேட்ட உடனே அந்த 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 மகனார் சொல்லுகிறார் நான் எப்பொழுதெல்லாம் முடிப்பேனோ அப்பொழுது அன்று இரவு எனக்கு தூக்கம் நன்றாக வரும் தூங்கும் பொழுது எனக்கு ஒரு சப்தம் கேட்கும் ஹஜ்ஜு உன்னுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்யவில்லை இன்னும் கபூல் செய்யவில்லை என்ற சப்தம் வரும் இந்த வருடமும் அதே சப்தம் வந்தது அதை நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த வயோதிகர் கேட்கிறார் உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்ன செய்திருக்கிறாய் என்று கேட்ட கேட்டவுடன் அவர் சொன்னார் என்னுடைய தாயை நான் தாய் தந்தையருக்கு கொஞ்ச காலங்கள் பணம் அனுப்பி கொண்டிருந்தேன் அந்த காலத்துல டெலிபோன் வசதிகள்லாம் இல்லை இருக்காது ஒன்லி லெட்ரு மட்டும்தான் எழுதுவாங்க கடதாசியின் மூலமாக பணத்தை அனுப்பி கொண்டிருந்தேன் ஒரு மூன்று வருட காலமாக என் தாய் தந்தையுடைய தொடர்பு எனக்கு துண்டித்து போனது எதையும் நான் அனுப்பவில்லை அவர்கள் நலமாக இருக்கிறார்களா இல்லையா எதையும் நான் தெரிந்து கொள்ளவில்லை இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த பெரிய தவறு என்று நினைக்கிறேன் என்று சொல்ல உடனே அந்த வயோதிகர் சொன்னார் வேகமாக உன் தாய் தந்தையரை போய் பார்த்து வாருங்கள் அவருடைய உள்ளத்தை குளிர்வியுங்கள் அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜை கபுல் செய்வார் என்று சொல்ல அனுமதி கேட்கிறாங்க வீட்டில் மனைவி இடத்தில் அனுமதி கேட்கும் பொழுது மனைவி துள்ளி குதிக்கிறார் எதற்காவது போறீங்க இவ்வளவு காசு பணத்தை செலவழித்து உன் பெற்றோரை பார்க்க வேண்டுமா துள்ளி குதிக்கிறார் ஒரு முறை முறைக்கிறார் கடுமையான கோபத்தோடு முறைத்தவுடன் அந்த மனைவி அமைதியாகி விடுகிறார் உடனே தன்னுடைய ஊருக்கு வேகமாக அந்த கிராமத்தை நோக்கி இந்தியா வந்து அவருடைய கிராமத்தை நோக்கி போகிறார் போன உடனே பதிமூன்று வருடங்கள் கழிந்து விட்டதல்லவா எங்கே இருக்கிறாங்க எப்படி வீடு எதுவுமே தெரியலை ஒரு கிரா அந்த கிராமத்தில் நுழைந்து ஒன்பது வயது மதிப்புமிக்க ஒரு சிறுவனை கூப்பிட்டு விட்டு அவங்களுடைய வகை வம்சவளியை சொல்லி இப்படி ஒரு வயோதிக தாய் இருந்தே தொங்க இருந்தாங்களே எங்கே இருக்கிறாங்க என்று சொன்னவுடன் அந்த சிறுவன் சொல்லுகிறார் அதில் இருக்க ஒரு தாத்தா இருந்தாரே அவர் இறந்து ஆகிவிட்டார் ஒரே ஒரு வயசான பாட்டி மட்டும் இருக்கிறாங்க வயசான பாட்டி மட்டும் இருக்கிறாங்க அதே சிறுவன் சொல்லுகிறார் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவருடைய ஒரு பையன் சவுதியில வேலை செய்து கொண்டிருக்கிறார் எவ்வளவு அறிவு கட்டமை மகனாக இருக்கிறார் அவருடைய இன்னும் வந்து இன்னும் அவர் பார்க்காமல் ஒரு மக மகனா இவ்வளவு அறிவில்லாத ஒரு மகனா என்று அந்த சிறுவன் சொன்னதே அந்த சிறுவனுக்கு தெரியாது வந்திருப்பவர் அந்த மகன்தான் என்று வேகமாக தன் தாயின் வீட்டை நோக்கி போகிறார் போனவுடனே கதவு தட்டப்படுகிறது அந்த வீடு திறந்த நிலையிலே இருக்கிறது வேகமாக வீட்டிற்குள்ளே நுழைகிறார் வயோதிக மூதாட்டி பாயை விரித்த அதிலே படுத்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கிறார் படுத்து கொண்டிருக்கும் பின்னால் வழியாக அமைதியாக தாய் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார் நல்லா தூங்கி கொண்டிருக்கிறார் அவர் நினைக்கிறார் தாய் எழுந்தவுடனே தன் தாயை பார்த்து சலாம் சொல்லி அவர்களிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும் என் தாய் என்னை விரட்டினாலும் பரவாயில்லை என் முகத்தை பார்த்து என் தாய் கோபப்படுவார்கள் விரட்டினாலும் பரவாயில்லை அவர்களிடத்தில் மன்னிப்பை கேட்க வேண்டும் இவ்வளவு காலம் உங்களோடு தொடர்போடு இல்லாமல் இருந்து விட்டேனே என்னை மன்னித்து விடுங்கள் என்றாவது சொல்ல வேண்டும் என்று தாயின் முகத்தை பார்க்கிறார் தாயின் கண்களில் ஒளி இழந்த நிலையில் பார்வை இல்லாத அந்த தாய் நாவிலே ஒரு முழு முழுத்துக் கொண்டிருக்கிறார் நாவிலே ஒரு வார்த்தையை முணுமுணுத்துக் பக்கத்தில் கொண்டு போய் தாய் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கிறார் அந்த தாய் சொல்லிக் கொண்டிருக்கிறார் யா அல்லா யா அல்லா எனது கணவன் இன்னோடு இல்லை என் மகன் வரும் வரைக்குமாவது என் உயிரை வாங்கி விடாதே காரணம் என்ன தெரியுமா என்னை அடக்குவதற்கு மகரமான எந்த ஒரு ஆண்களும் யா அல்லா என்னை அடக்குவதற்கு மகரமான எந்த ஒரு ஆணும் யா அல்லா அதற்குள் என்னுடைய உயிரை நீ வாங்கிவிடாதே அந்நிய ஆண்கள் வந்து என்னுடைய ஜனாதாரை அடக்கம் செய்ய முடியாது என் மகனாவது வந்துவிட வேண்டும் யா அல்லா என்று அந்த தாய் முணுமுணுத்து துகா செய்து கொண்டிருப்பதை அருகிலிருந்து கேட்டவுடனே அந்த மகன் கத்துகிறார் அம்மா இதோ நான் வந்திருக்கிறேன் என்று சொல்ல அந்த தாய் வேகமாக எழுந்து தன் மகனினுடைய முகத்தை தடவி தடவி சந்தோஷம் அடைகிறாள் ஆனந்தம் அடைகிறாள் என்று வரலாற்று சம்பவத்தில் சொல்லி காட்டுகிறார் அதற்கு பிறகு அந்த தாயினுடைய உயிர் பிரிந்ததாகவும் சொல்லி காட்டுறான் யோசித்துப் பார்க்கிறோம் ஒரு தாய் ஒரு தாய் தன் பிள்ளை எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் கூட அடுத்த கணமே தன் பிள்ளையின் முகத்தை பார்த்தவுடன் அவள் பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்து விடுகிறாள் ஆனா அல்லாஹ் அந்த கஷ்டங்களை மறக்க மாட்டான் தியாகங்களையும் மறக்க மாட்டார்கள் அதற்காக வேண்டித்தான் பெருமானார் சொன்னார்கள் வந்து கேட்ட ஒரு தோழருக்கு சொல்லுகிறார்கள் யார் ரசூல் நான் யாருக்கு அதிக பணிவிடை செய்ய வேண்டும் முதன் பரவி சொன்னாங்க உன்னுடைய தாய் இரண்டாவது தடவையும் உன்னுடைய தாய் மூன்றாவது தடவையும் உன்னுடைய தாய் என்றார்களே பெருமானார் ரசூலுல்லா சல்லாஹ் வலேஹு செல்லம் பெண்களுக்கு அதுவும் குறிப்பாக தாய்க்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை அவர்கள் முழுவதுமாக கொடுத்தார்கள் வரலாற்றில் பதிவு செய்கிறார்கள் தான் ரசூலுல்லாஹ் சல்லாஹ் வலைஹு வசல்லம் அவர்கள் எல்லா நிலையிலேயும் தாயுடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள் நீங்கள் உங்களுடைய தாய்க்கு பணிவிடை செய்யுங்கள் ஒரு நேரம் வரும் அந்த நேரத்தில் ஒரு சகாபிக்கு வாயில் கனிமா வராத நிலையில் உயிர் பிரிந்து கொண்டிருக்கிறது தோழர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் பெருமான் கேட்டார்கள் இவருடைய நிலைமை என்ன இவர்களோடு மனம் ஒத்த நிலையில் இருக்கிறார்களா கேட்டவுடன் சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள் இல்லை யாரோ சொல்லலாம் இவருடைய தாயை இவர் துன்புறுத்தி கொண்டிருந்தார் உடனே பெருமானார் அந்த தாயை அழைக்கிறார்கள் இவருக்கு உயிர் போக போகிறது களிமா நாவில் வராத நிலையில் இருக்கிறார் இவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த பெண் சொல்லுகிறார் யார சொல்லாம் இவரை நான் மன்னிக்க மாட்டேன் காரணம் எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்தான் துன்பம் கொடுத்தான் வார்த்தைகளால் என்னை ஏசி பேசினான் எனவே இவரை நான் மன்னிக்க மாட்டேன் என்று தாய் சொல்லும் பொழுது ரசூலல்லா புரிந்து கொண்டாங்க அப்ப நர விறகெல்லாம் எடுத்து எரிங்க இந்த பாடியை தூக்கி நெருப்புல போட்டுடலாம் தாயின் உள்ளம் பதை பதைக்கிறது உடனே சொன்னார்கள் யார் சூழல்லா என் கண் முன்னால் என் பிள்ளை நெருப்பில் விழ வேண்டுமா அப்படியெல்லாம் வேண்டாம் யார சூழல்லா என் பிள்ளையை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொல்ல அவருடைய நாவில் களிமா வெளியானதாக ஹதீசிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு மனிதனுடைய இறுதி நிலையும் கூட அவருடைய தாயை கவனித்துத்தான் இருக்கும் அதீசிலே மார்க்கம் சரியத்தும் இதை சொல்லி காட்டுகிறது எனவே இந்த காலகட்டத்தில் நம் தாய் இருந்தையருக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக தாய் உயிரோடு இருந்தால் அல்லது தந்தை உயிரோடு இருந்தால் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக அவர்களுடைய மனம் கோணாத பிள்ளைகளாக அவர்களுடைய தாய் என்ன நினைக்கிறாரோ அதை உடனே செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய சமுதாயத்தை அல்லா ஜல்லஷா நஹுவத்தாலா ஆக்கிய அருள் புரிவானாக தாயில் ஒருவரோ அல்லது இருவரோ இழந்து விட்ட நபர்கள் அந்த விசா